டேய் டேய் ரஞ்சித்து பா சாமி, டேய் முடியலடா அப்பா டேய். உன் புரட்சி பேசுறதுக்கு வந்து ஒரு இடம் பொருள் ஏவலே கிடையாதா? ஆ? கேப்டன் விஜயகாந்த் வந்து ஏற்றம் இறக்கமே பார்க்காத ஒரு மனுஷன், ஏழைகளுக்கு ஓடி ஓடி உதவிய ஒரு மனுஷன், சிறந்த அரசியல்வாதி, சிறந்த நடிகர், சிறந்த மனிதர். அவர் இறந்தது உண்மையாகவே மிகப்பெரிய வலியாக இருக்குது. இன்னும் கொஞ்ச காலம் அவர் வாழ்ந்திருக்கணும். சரி, அவர் இறந்த இடத்துல போய் அவரை பார்த்துட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இங்கே வந்து துக்க செய்தியெல்லாம் சொல்லிட்டு வீட்டுக்கு வராமல், எழவு நடந்த வீட்டில் போய், சாவு நடந்த வீட்டில் போய் சாதிய வர்க்கத்துக்கு எதிராக சண்டை போட்டவர்னு அங்கே போய் உன் புரட்சி பேசுறியே.
சாதிய வர்க்கத்துக்கு எதிராகவும், சாதிய வர்க்கத்துக்கு எதிராகவும்
சாதிய வர்க்கத்துக்கு
பயங்கர திமிரா நின்று சண்டை செஞ்சவர்.
என்னன்றத சாதியை பற்றி பேசாமல் உன்னால் சாப்பிட முடியாதா? தூங்க முடியாதா? நடக்க முடியாதா? இல்லை பாத்ரூம் போக முடியாதா? எப்பா சாமி, முடியலடா அப்பா டேய்.